திருமண ஆசை காட்டி சிறுமிகள், இளம் பெண்களை தனது வலையில் வீழ்த்தி காம இச்சையை தீர்த்து கொண்ட காமுகன் இவன்தான். திருநெல்வேலி மாநகரின் எல்லைப் பகுதியான ஆரோக்கியநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் விமல் அருளப்பன். முப்பது வயதான இவர் ஆட்டோ ஓட்டும் தொழில் செய்து வருகிறார். விமல் அருளப்பன் பல பகுதிகளைச் சேர்ந்த சிறுமிகள், இளம் பெண்களிடம் நண்பராக பழகி வந்துள்ளார். கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி பல பெண்களையும் சிறுமிகளையும் பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் புகார் அளிக்க முன் வராததால் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட அந்த காமுகன் தொடர்ந்து பலரிடம் தனது காமுகத்தை காட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமி உட்பட மூன்று பெண்கள் தங்களது பெற்றோருடன் பாளையங்கோட்டை மேட்டுத்திடல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த விமல் அருளப்பனை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் பல சிறுமிகளை தனது காம இச்சைக்கு பயன்படுத்தி அவர்களை சீரழித்தது தெரிய வந்தது. இதையடுத்து விமல் அருளப்பன் மீது போக்சோவில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடைத்தனர். விடியா திமுக ஆட்சியில் சிறுமிகள், இளம் பெண்கள், மூதாட்டிகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை தொடர்ந்து நீடித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை தடுத்து நிறுத்த விடியா அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.